தஃப்சீர் ரூஹுல் பயான்ல ஒரு வரலாறு. மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிங்கிற ஒரு மிகப்பெரிய இறைநேசர் இருந்தாரு. அவர் வஃபாத் ஆகிறார். வஃபாத் ஆனதற்கு பின்பு அவருடைய மகன் அவரை கனவுல பாக்குறாங்க ஒரு 4 நாள் கழிச்சு. இப்ப கனவுல பார்த்த உடனே, தந்தை அவர்களே, உங்களுக்கு எப்படி வெற்றி கிடைச்சது, அல்லாஹ் உங்கள்கிட்ட எப்படி நடந்துகிட்டான் அப்படின்னு கேட்கல, என் நிலைமை ரொம்ப கை செய்தோம்னு நான் நினைச்சேன். இப்ப அந்த மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மகன்கிட்ட சொன்ன தகவல் தஃப்சீர் ரூஹுல் பயான்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. 70 வருடம் நான் உனக்கு அவகாசம் தந்திருந்தேன், 70 வயசு வரைக்கும் நீ வாழ்ந்த, எனக்காக என்ன செஞ்ச அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். இப்ப நான் சொன்னேன், 70 வயசு வரைக்கும் நான் வாழ்ந்து 30 ஹஜ் செஞ்சேன் யா அல்லாஹ் உனக்காகன்னு சொன்னேன், அதை நான் அங்கீகரிக்கல, அதை நான் கபூல் செய்யல அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். பிறகு 60 வருஷம் நான் உனக்காக பகலெல்லாம் நோன்பு வச்சேன், இரவெல்லாம் நின்று வணங்கினேன் யா அல்லாஹ் அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப அல்லாஹ் சொன்னா அதையும் நான் அங்கீகரிக்கல. இன்னைக்கு நம்ம எத்தனை நோன்பு வைக்கிறோம், எத்தனை தொழுகை தொழுகிறோம், எத்தனை இரவு நின்று வணங்கினோம், மிகப்பெரிய கேள்விகள். அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் அதையும் உனக்கு கபூல் இல்ல, அதுவும் உனக்கு அங்கீகரிக்கப்படலப்பா, வேற அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இப்ப நான் 40,000 வெள்ளி திரு காசுகளை சதக்கா செஞ்சேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லல, அதையும் நான் அங்கீகரிக்கல அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுறான். பிறகு மீண்டும் சொன்னாங்க, 40 போர்ல நான் கலந்திருக்கிறேன், 40 போர்கள்ல இஸ்லாத்திற்காக அல்லாஹ்வுடைய பாதையில நான் என் கலந்து கொண்டு போர் புரிந்திருக்கிறேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே அதையும் நான் அங்கீகரிக்கல, அதை கபூல் செய்யலன்னு அல்லாஹ் சொல்லிடுறான். இன்னைக்கு நாம எவ்வளவு வணக்கங்கள் செய்யறோம் யோசிச்சு பாருங்க. நம்ம வணக்கங்களுடைய நிலை என்ன, அது எந்த அளவுக்கு அல்லாஹ்ட்ட கபூலாக இருக்குங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. நம்ம எல்லோருடைய அமலையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அன்பிற்குரியவர்களே, இப்ப அல்லாஹ் சொன்னானா, அன்னைக்கு ஒரு நாள் நீ பாதையில நடந்து போய்கிட்டு இருந்த, நடந்து போய்கிட்டு இருக்கையில அங்கு இடையூறு தரக்கூடிய ஒரு கழிவு, ஒரு அசுத்தம் பிறந்துச்சு. மக்களுக்கு பாதையில இடையூறு தரும்படியான ஒரு அசுத்தம் கிடந்துச்சு, அதை நீ நீக்கண இல்லையா? இமாத்தத்துல அதானி தரீக்கி சதக்கானு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸின் அடிப்படையில நீ அந்த பாதையில் இடையூறு தரும் பொருளை அகற்றியதின் காரணமாக உன்னை நான் பொருந்திக்கிட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னானா. எத்தனையோ பயான்கள், ரொம்ப கவலையாவே சொல்றோம். குறைந்த நபர்கள் தான் இருந்தாலும் நமக்கு நாமே இணைந்த கைகளுங்கிற ஒரு கூட்டம் இல்லை நம்மள்ட்ட. ரொம்ப கவலையான விஷயம். இவரு கூட என்ன கூட்டு சேர்றதுன்னு சிலர் நினைக்கலாம், இவரு கூட எதுக்கு சேர்ந்துகிட்டு செய்யணும்னு பலர் நினைக்கலாம். ஆனா கூட்டு தேவைங்கிற ஒரு விஷயம் மட்டும் உண்மை. பல விஷயங்கள்ல நமக்கான முன்மாதிரி இருக்கிறது, பலரினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. அதை நம் சமூகத்திற்காக செய்வதற்கான அரவணைப்பு தேவை அப்படிங்கறத தான் நம்ம ரொம்ப கவலையா பதிவு செய்யறோம்.